செஞ்சுட்டு பல பாவம் மன்னிப்பு கேட்டுட்டு தானே இருக்கோம். ஆனா அவன் மன்னிச்சுக்கிட்டு தானே இருக்கான். அப்படிப்பட்ட மலக்குமார்களை நம்மளுக்காக வேலை செய்யறது எப்படி செய்வாங்கண்டா, ஒரு 17 வேலை அவங்க செய்வாங்க. நம்மளுக்காக வேலை செய்யறது, அவங்க அல்லாஹ்வை வணங்குறது எல்லாமே 17 விதமாக வேலை செய்யக்கூடிய மலக்குகளை தான் அல்லாஹ் கோடிக்கணக்கான பல கோடி பல கோடி மலக்குகளை அல்லாஹ் படைச்சிருக்கான். அந்த எண்ணிக்கை அவன் மட்டுமே அறிஞ்சது. அப்படிப்பட்ட மலக்குகளுக்கு 2 பெருநாள் உண்டு. நம்மளுக்கு எப்படி ரமலானும் துல்ஹஜ் மாதத்துல பெருநாள்னு சொல்றோமே, அதே போல மலக்குமார்களுக்கு 2 பெருநாள் உண்டு. என்ன பெருநாள்? லைலத்துல் கத்ர் இரவன்று அவர்களுக்கு பெருநாள், அடுத்து பரஅத் இரவன்று பெருநாள். இந்த 2 நாளும் அவங்களுக்கு பெருநாள். மலக்குகள் யாரெல்லாம் துவா செய்யறாங்க அப்படின்னு அவங்களை ஏந்திக்கிட்டு போறதுக்கு வரிசையில நிற்பாங்களாம். மலக்குகள் பூமியில அதிகமா நடமாடக்கூடிய நாட்கள் இந்த 2 நாட்கள். நம்மளுக்கு மட்டும் மலக்குகள் கண்ணில் தெரிஞ்சுட்டாங்கன்னா நம்ம நிலைமை என்ன ஆகும்? அப்படி தெரியக்கூடிய அமல் மிக்கவர்கள் உலகத்துல வாழ்ந்திருக்காங்க, இப்பவும் வாழ்ந்து கொண்டு இருப்பாங்க. நம்மளுக்கு தெரியல. ஆனா நம்மளுக்கு தெரியலங்கிறதுக்காக வேண்டி அதை நம்பாம இருக்க முடியாது இல்லையா? அல்லாஹ் தஆலாவுடைய நாட்ட பிரகாரம் இந்த பரகத்து இரவுல நம்ம செய்யக்கூடிய அமல்கள் வருஷா வருஷம் உங்களுக்கு தெரியக்கூடிய அமல்கள் தான் இருந்தாலும் நான் உங்களுக்கு நினைவூட்டுறதுக்காக வேண்டி சொல்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த பரகத்து இரவுல நம்ம செய்யக்கூடிய அமல்களை, நம்மளுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய துவாக்களை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொண்டு அது அமல்களை ஏற்றுக்கொண்டுட்டேன்டா இன்ஷா அல்லாஹ் நாம வெற்றியாளர்களாக மாறிடலாம். உலகத்துல வியாபாரம் பண்றவங்க எல்லாரும் புது கணக்குன்னு ஒண்ணு போடுவாங்க, வரவு செலவு பார்ப்பாங்க இல்லையா? அவங்க அதே மாதிரிதான் அல்லாஹ் தஆலா அவன் எழுதின எழுத்த மறுபரிசீலனை பண்ணக்கூடிய நாட்கள் தான் இந்த நாட்கள். அதுக்காக அவனுக்கு தெரியாதையா எழுதி வச்சிருப்பான், திரும்ப மறுபரிசீலனை பண்ண கிடையாது. நம்ம இவங்க அமல் செய்வாங்களா, இவங்க எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத அல்லாஹ் தஆலா நிர்ணயம் பண்ணிட்டான். அதை மறு கலெக்ஷன் பண்ணி அமல் குறைந்தவர்களுக்கு அமலை கூட்டி கொடுப்பான். நல்லா பாதுகாக்கணும். அமல் நிறைய இருப்பவர்களுக்கு குறைச்சும் கொடுப்பான். எல்லாம் நம்ம பாசிட்டிவும் இருக்கு, நெகட்டிவும் இருக்கு இல்லையா? அப்ப நம்ம அந்த அடிப்படையில், நம்ம எந்த அடிப்படையில அல்லாஹ் நம்மளுக்கு தரணும்னா, உலகத்துல உள்ள விஷயத்தை மட்டும் எனக்கு அதைத்தான் இதைத்தான் நம்ம கேட்காம மறுமை விஷயத்தையும் நம்ம கேட்கக்கூடியவர்களாக இருக்கணும். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட சகாபாக்கள் வந்து கேட்கிறாங்க, அன்சாரி சகாபாக்கள், யார சொல்லல புத்திசாலி யாரு அப்படின்னு கேட்கிறாங்க. கேட்டுட்டு திரும்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றதுக்கு முன்னாடியே சொல்றாங்க, அதிக புத்திசாலி யாரு? ரெண்டாவது கேள்வி கேட்கிறாங்க, புத்திசாலி யாரு, அதிக புத்திசாலி யாரு? இப்ப நம்மகிட்ட எல்லாம் புத்திசாலி யாருன்னு கேட்டா என்ன சொல்லுவோம்? நம்ம மஸ்கர்ல பரிசு வாங்கினவங்களை பூரா புத்திசாலியா சொல்லிடுவோம். ஆலிமா சனது வாங்கினவங்க, இல்லத்தட்டி சனது வாங்கினவங்க, தையல் கிளாஸ் பிரிவுல சனது வாங்கினவங்க, இவங்கெல்லாம் புத்திசாலியா இருக்கிறதுனால தான் சனது கொடுத்துருக்காங்க. எல்லாருக்கும் கூப்பிட்டு எல்லாரும் கொடுத்துட முடியாது. அதை மட்டும் நம்ம சொல்லுவோம் சனது. அப்படித்தான் நம்மளுடைய என்னுடைய சிறிய அறிவுக்கு அதுதான் தெரியும். ஆனா கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பதில் சொல்லியிருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
யாரும் சொல்றதுக்கு தயாரா இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பதில் என்ன தெரியுமா? யார் மரணத்தை அதிகமாக நினைக்கிறார்களோ அவர்கள் புத்திசாலி. அவங்க மகா புத்திசாலி வரை கேட்டிருக்காங்களே, ஒரு கேள்வியோட நிப்பாட்டிலேயே சகாபாக்கள், அடுத்த கேள்வியும் கேட்டிருக்காங்களே, மரணத்தை யார் நினைக்கிறார்களோ அவர்கள் புத்திசாலி. அதுக்காக வேண்டி எனக்கு அந்த பிரச்சனையா இருக்கு, உலகத்துல எனக்கு இந்த பிரச்சனையா இருக்கு, கணவர்கிட்ட வருமானம் கம்மியா இருக்கு, பிள்ளைங்க சொல் பேச்சு கேட்குறது இல்ல, நான் எனக்கு வாழ்ந்ததெல்லாம் போதும், நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்ற அந்த மரணத்தை அப்படி கேட்கறது இல்ல. யா அல்லாஹ், என் ஈமானோட எனக்கு மரணத்தை கொடு, நீ விரும்பிய மரணத்தை எனக்கு கொடு, என்னை வந்து படுக்கையில போட்டுறாத, அந்த மாதிரி நம்ம கேட்போம் இல்லையா? அப்படிப்பட்ட மரணத்தை நினைவு கூறுவது. உலகத்துக்காக வேண்டி உயிரை மாய்க்கிறது கிடையாது, அல்லாஹ் பாதுகாக்கணும் இல்லையா? அப்ப மரணத்தை நினைவு கூறுவர்கள் புத்திசாலின்னு சொன்னார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதி புத்திசாலியை பத்தி என்ன சொல்றாங்க தெரியுமா? மறுமைக்காக சேமிப்பு வைப்பவர்கள் அதி புத்திசாலி. மறுமைக்காக சேமிப்பு வைப்பவர்கள். இப்ப மறுமைக்காக சேமிப்பு என்ன, எதை வைக்கலாம்? ஒரு பேங்க் பேலன்ஸ் வாங்கி நம்ம செக்கு வாங்கி வச்சுக்கலாமா? இங்க போய் நினைச்ச இடத்துல மாத்தி செலவழிச்சுக்கிறதுக்கு கிடையாது. நம்ம சேமிக்கிறதுலாம் என்ன அமல்கள் தானே. நம்ம போனாலும் நம்மளுக்கு உதவக்கூடிய அமல்கள். அல்லாஹ் தொழுதாயான்னு கேட்கும்போது அல்ஹம்துலில்லாஹ் யா அல்லாஹ், நோம்பு நோற்றாயா அல்ஹம்துலில்லாஹ் யா அல்லாஹ், நம்ம ஜக்காத்து சதக்கா உனக்கு கொடுத்த ரிசுக்குல இருந்து நீ வரிகள் கொடுத்தாயா அல்ஹம்துலில்லாஹ் யா அல்லாஹ், ஈமான உறுதியாக வைத்துக் கொண்டாயா அல்ஹம்துலில்லாஹ் யா அல்லாஹ், ஹஜ்ஜுன்னு செய்யற பாக்கியம் செஞ்சியே அந்தபடி வாழ்ந்தாயா அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஐந்து அல்ஹம்துலில்லாஹ்வை நம்ம எப்ப சொல்லணுமா சொல்ல மாட்டோமா, எப்படி இருப்போம் இருக்க மாட்டோமாங்கிறது அல்லாஹ் தாலாட்ட மட்டும்தான் தெரியும். நம்ம இப்ப சொல்லலாம், நான் சொல்லிடுவேன். ஆனா அன்னை அப்ப கேட்கும் போது பதட்டம் இல்லாம, அதாவது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்த வானத்துல உட்கார்ந்து இருக்கிற மாதிரி பார்த்த சர்தார் நபி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே என்ன செஞ்சாங்க? நடுங்கியவர்களாக வந்து சொன்னாங்க, என்னை போர்த்துங்கள் போர்த்துங்கள். கதிஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹாட்ட நாளை மறுமையில கும்பல் கும்பலா மலக்குமார்கள் நிற்பாங்க. அல்லாஹ் நாடினா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தையும் நம்ம பார்ப்போம், அல்லாஹ் நாடினா நம்ம ரசூலையும் பார்ப்போம், அல்லாஹ் நாடினால் மலக்குமார்கள் கூட்டங்கள், நபிமார்கள் கூட்டங்கள் எல்லாரையும் நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அப்படி பார்க்கக்கூடிய அந்த நேரத்துல நம்மளுக்கு பதட்டம் இருக்குமா இருக்காதா? போன சனி ஞாயிறு நம்ம எப்படி இருந்தோம் சனது விழாவுல? நல்லா யோசனை பண்ணி பார்ப்போமே, எப்படி இருந்தோம்? அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தாலா அந்த புன்முறுவலோட நம்ம செய்யக்கூடிய வேலைகளை அல்லாஹ் தாலா கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளணும். கற்றவர்களும் கற்றுக் கொடுத்தவர்களும் அதன் கொண்டு பலனடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தாலா இந்த மதரசாவின் மூலமாக அல்லாஹ் தந்திருக்கான். அதற்கு அல்லாஹ் ஒரு வழிகாட்டலா ஒரு பேப்பர்ல சனதுங்கிறது நம்மளுக்கு கொடுத்துருக்கான். சனது வாங்கிட்டா கேள்வி நிறைய வரும்.
நிறைய பதில்கள் நம்ம சொல்லணும். அடுத்து என்ன செய்யணும்? அந்த அதன்படி வாழணும். அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட வாழ்க்கை.